Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பாஜகவினுடைய மோசடி, தமிழ்நாட்டை எப்படியாவது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிட வேண்டும் என்று பாஜகவினுடைய முதல் கட்ட முயற்சி வெற்றியா தோல்வியா என்பதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய விவாதமாக நடந்து கொண்டிருக்கிறது. thiruparankundramத்தில் தீபம் ஏற்றியே ஆக வேண்டும். இந்துக்களுக்கு உரிமை இல்லையா? முஸ்லீம்களுக்கு தர்காவிற்கு செல்லுகிற வழியிலே தீபம் ஏற்றியே ஆக வேண்டும். தினத்தந்தி பத்திரிகை தீபம் ஏற்றவில்லை என்று மறுக்கிறது என்று அமைச்சர் ரகுபதி சொல்லுகிறார். தீபம் 3ஆம் தேதியே ஏற்றியாகிவிட்டது, ஏற்றவில்லை என்று ஒரு பாரம்பரிய பத்திரிகையான தினத்தந்தி எப்படி சொல்லலாம் என்பது அமைச்சருடைய கேள்வி. இந்த பாரம்பரிய மிக்க பத்திரிகைகள் பல பாஜகவினுடைய தொங்கு சதையாக மாறிவிட்டது. பாஜக அவர்களையெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டது. GR Saminathan RSS தலைமை எதை சொல்லுகிறதோ அதையே சட்டமாக மாற்றிவிட்டார். சாணக்கிய லா, சனாதன லா, புராண லா, இப்படி குப்பைக்கு போகிற பெரியாரால் கொளுத்தப்பட்ட இந்து லாக்களை GR Saminathan வைத்திருக்கிறார். GR Saminathan ஒரு RSS சங்கி என்று நாடாளுமன்றத்தில் TR Balu பதிவு செய்கிறார். பல பத்திரிகை சங்கங்கள், போலி சங்கங்கள் காவி கலரில் உருவாக்கப்பட்டு விட்டது. பல பத்திரிகையாளர் பாதி பேர் காவி சங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிட்டான். ஒடுக்கப்பட்ட மக்களை நீங்கள் சாதியாகவே வைத்திருக்க வேண்டும், சனாதனமாகவே வைத்திருக்க வேண்டும் என்ற மனநோயாளி மனநிலைக்கு போயிட்டான். பத்திரிகையாளர்னு சொல்லுகிற இந்த நபர்களே இந்த நிலைமைக்கு போயிட்டான். அடுத்து தமிழ்நாடு முழுக்க திருவண்ணாமலையில் தீபம் ஏற்ற ஏன் மறுக்கிறீர்கள் என்கின்ற ஒரு பெரிய கேள்வி. தீபம் ஆண்டாண்டு காலமாக ஏற்றிய தீபம் 3ஆம் தேதி, டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை மாதம் ஏற்றப்பட்டு விட்டது. இந்த செய்தி மக்களிடம் போய் சேராமல் தந்தி மலம் இவைகளெல்லாம் தடுக்கப்படுகிறது. காரணம், மக்களை குழப்புவதில் மூலம்தான் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். எப்படி நீங்கள் பாபர் மசூதியில் ராமர் சிலை கொண்டு போய் திருட்டுத்தனமாக வைக்கப்பட்டதோ அதே போன்றுதான் இந்த thiruparankundramத்தில் தீபம் மலை மீது ஏற்றப்பட வேண்டும், தர்காவுக்கு பக்கத்தில் ஏற்றப்பட வேண்டும், தர்காவுக்கு 50 மீட்டர் ஏற்றப்பட வேண்டும். அங்கே ஒரு எல்லைக்கல், சர்வே கல், அதுதான் தீபம் ஏற்றப்பட வேண்டும். இப்படி ராம ரவிக்குமாரும் திருப்பூர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் இரண்டு பார்ப்பன விந்துக்கள். பார்ப்பனர்களை எதை சொல்லுகிறார்களோ அதை செய்யக்கூடிய பார்ப்பனர்களுக்கு பிறந்தவர்கள். தமிழனை ஒழித்து விட்டு, தமிழனை அழித்து விட்டு, வரலாறை கிழித்து விட்டு, தமிழர்கள் ஏறக்குறைய 5 லட்சம் பேரை கதற கதற கொன்ற இந்த சங்கி கூட்டத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிழைப்புவாதிகள் நீங்கள் காடேஸ்வர சுப்பிரமணியனும் ராம ரவிக்குமாரும் தமிழர்களை காட்டி கொடுக்கிற, கூட்டி கொடுக்கிற கோடாரி காம்பு பல பேரை உருவாக்கி வச்சிருக்கான் தமிழர்களை. அதில் 2 பேரும் இப்பொழுது களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் எச் ராஜா வழக்கு போட்டிருக்கலாமே? மக்கள் துரத்தி துரத்தி விரட்டுவான். ஏன் பாண்டே போய் இந்த வழக்கை போட்டிருக்கலாமே? பாண்டே போகலாமே, சர்மாக்கள் போகலாமே, இந்த பார்ப்பன குஞ்சுகள் போய் இந்த வழக்கை போட்டிருக்கலாமே. மக்களிடம் நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளப்படுவீர்கள். ஒளிந்து கொண்டு செய்கிற அரசியல் தான் பார்ப்பன அரசியல். காடேஸ்வரா சுப்பிரமணியனையும் ராம ரவிக்குமாரையும் 2 பேரையும் முன்னிறுத்தி பண்ணுகிற இந்த மலிவான அரசியல் தமிழர்களிடம் திமுக சரியான முறையில் வெளிப்படுத்தவில்லை. ஏதோ திமுக சனாதனத்தை எதிர்ப்பதைப் போல வேஷம் கட்டுகிறது, அது அல்ல. திமுகவை தாங்கி பிடிக்கிற முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்கு வங்கிக்காக திமுக வேடம் போடுகிறது. திமுகவுக்கு சனாதனத்தை எதிர்க்க வேண்டும், சாதியை ஒழிக்க வேண்டும் என்ற அடிப்படை கொள்கைகளே இல்லை. திமுகவை பொறுத்தவரை திமுகவில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் சாதி வெறி பிடித்தவர்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் திரும்பியே பார்ப்பதில்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள் 1 கோடி பேர் இருக்கான். தலித்து, அதாவது பள்ளர், பறையர், அருந்ததியர், ஒடுக்கப்பட்ட சமூகம் 1 கோடி பேர் வருவான். இந்த 1 கோடி பேரை ஒன்று திரட்டக்கூடிய சக்திகள் இங்கே யாருமே இல்லை. இப்படி சக்திகள் இருந்தால் இந்த சங்கிகளுடைய ஆட்டம் அடக்கப்படும்.
இந்த சாதிகவாதிகளுடைய ஆட்டம் குறைக்கப்படும். ஆனால் இவர்களெல்லாம் எங்கே நிற்கிறார்கள் என்றால் சனாதனவாதிகளோடு கூட்டி சேர்ந்து கொள்கிறார்கள். அதனுடைய விளைவு இப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது ஏவப்படுகிறது. ஒடுக்கப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை நீங்கள் மோதல் போக்கை உருவாக்கக்கூடிய ஒரு செயல்தான் இந்த கண்டோன்மெண்ட் சண்முகத்தினுடைய இடத்தை அபகரித்து கொண்ட ராஜீவ் காந்தியை பாஜக களமிறக்கிறது. நீங்கள் உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பு யாரு காரும் யாரோடும் மோதலை. அந்த இருசக்கர வாகனம் திருமாவளவன் வண்டியோடு மோதவில்லை, திருமாவளவன் வண்டியும் இருசக்கர வாகனத்தில் மோதவில்லை. அப்பா ஏன் சண்டை? திட்டமிட்டு வம்புக்கு இழுக்கிறார் ராஜீவ்காந்தி திருமாவளவன். எவ்வளவு தூரம் சங்கிகள் வளர்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதுதான் உதாரணம். வம்பு சண்டைக்கு போறாரு அந்த ராஜீவ்காந்தி திருமாவளவன். மோதலே நடக்கலை. திருமாவளவன் முதலமைச்சர்கிட்ட சொல்லி முதலமைச்சர் ஐஜிகிட்ட, உளவுப்பிரிவு ஐஜிகிட்ட இந்த ஃபுட்டேஜை கேட்குறார், என்ன நடந்ததுன்னு. இன்றைக்கு வரைக்கும் கிடைக்கல, அழிக்கப்பட்டு விட்டது. இது எப்படி சாத்தியம்? ராஜீவ்காந்திக்கு பிறகு இந்த சவுக்கை களத்தில் இறக்கிறார்கள். மீண்டும் ராஜீவ்காந்தி களத்துக்கு கொண்டு வரப்படுகிறார். இதெல்லாம் பாஜகவுடைய மூளை. பாஜக thiruparankundram த்தில் மீண்டும் தீபம் ஏற்றிய பிறகு மீண்டும் ஏற்ற வேண்டும், மீண்டும் ஏற்ற வேண்டும். இதுதான் பிரச்சனை. ராஜாவுக்கும் தீபத்துக்கு என்ன சம்பந்தம்? ராஜாவுக்கும் கார்த்திகை தீபத்துக்கும் என்ன சம்பந்தம்? திருத்தணியை தாண்டி எங்காவது முருகன் கோயில் இருக்கா? வட இந்தியாவில் இருக்கா? இல்லை. கேரளாவில் இருக்கா? இல்லை. யூபியில் இருக்கா? இல்லை. உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? கார்த்திகை தீபத்துக்கும் பார்ப்பனர்களுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழர்களை இந்துக்களாக்கி வைத்திருக்கிறீர்கள். தமிழர்கள் இந்துக்களே அல்ல. இந்துவாய் மாறிய பிறகு சுயமரியாதையை இழந்தான், கலாச்சாரத்தை இழந்தான், அவனுடைய பண்பாடுகளை இழந்தான். தமிழனாக இருக்க வரை 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்தையே கட்டி ஆண்டான். இவன் இந்துவாக மாறிய பிறகு கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத, வேலை செய், கூலி கேட்காத. இப்படி இந்துவாக இவன் தன்னை இணைத்து கொண்ட பிறகு இவனுடைய அடையாளம் அழிக்கப்பட்டது. மீண்டும் மீண்டும் இந்து இந்து என்று பார்ப்பனர்கள் தான் தமிழர்களை சேர்த்தி கொள்ளுகிறார்கள்.
தமிழனாக இருந்த ஆந்திராக்காரனை தெலுங்கராக மாற்றியது யார்? சேரனாக இருந்த மலையாளியை மலையாளியாக மாற்றியது யார்? பெங்களூருவாக இருந்த எங்களூருக்கார கன்னடனை கன்னடனாக மாற்றியது யார்? கன்னட மொழியை யார் உருவாக்கினார்கள்? தெலுங்கை யார் உருவாக்கினார்கள்? சமஸ்கிருதம் தமிழையும் கலந்து ஒரு மொழியை, ஒரு இனத்தை உருவாக்கியதே பார்ப்பனர்கள் தான். இதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அரசியலை திராவிட இயக்கங்கள் இந்த இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. அதனுடைய விளைவு இப்பொழுது திராவிட இயக்கத்தை அழித்தே தீர்வோம். தமிழ் தேசியத்தை அழித்தாகிவிட்டது. தமிழ் தேசியம் என்கின்ற பெயரில் ஒட்டுமொத்த பார்ப்பனர்களும் இப்பொழுது தமிழ் தேசிய கவசத்தை போட்டுக்கொண்டு திராவிட இயக்கத்தை அழிக்கிறார்கள். திராவிட இயக்கம் அழிக்கப்பட வேண்டியதுதான். அது பூரா திமுகவாக மாறிடுச்சு. பெரும் பெரும் கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, விடுதலை ராஜேந்திரன் எல்லாம் உதயநிதி நிழலுக்கு பின்னால் நின்று கொண்டு அரசியல் பண்ணக்கூடிய மலிவான நிலைக்கு போய்விட்டார்கள். இனி வீரமணிக்கும் தலைவர் உதயநிதி என்கின்ற நிலை வந்துவிட்டது. இப்பொழுது யார் இந்த தமிழருடைய வரலாறுகளை, பண்பாடுகளை, கலாச்சாரத்தை யார் காப்பாற்றுவது? அம்பேத்கரை பாஜக கையில் எடுத்து கொண்டதைப் போல இப்பொழுது தமிழ் தேசிய தலைவர்களையும் பாஜக கையில் எடுத்து கொள்ள போகிறது. திராவிட இயக்கம் தவறுவிட்ட தமிழர் தலைவர்கள் என்று ஒரு பட்டியலே வரப்போகிறது. இந்த பட்டியல் வந்தால் திராவிட இயக்கம் இவர்களையெல்லாம் தவற விட்டு விட்டது என்று தமிழ் தேசிய அரசியலை பாஜக எடுக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாஜக விஜயோடு கூட்டு சேர்ந்தால் திமுக திணற வேண்டி வரும், திமுக தேய வேண்டி வரும், திமுக அழிய வேண்டி வரும். அதுதான் இப்பொழுது thiruparankundram த்தில் போடப்பட்டிருக்கிற பிள்ளையார் சுழி, உச்சி பிள்ளையார் கோயில். அங்கு ஏற்றப்பட்ட தீபத்தை தாண்டி தர்காவில் தீபம் ஏற்ற வேண்டும், தர்கா உடைக்கப்பட வேண்டும், தர்கா எரிக்கப்பட வேண்டும். இதுதான் அடுத்து பாஜகவினுடைய அரசியல். இந்த பாஜக எதை விரும்புகிறது என்றால், இந்துக்கள் ஓட்டு, தமிழர்களை உடைய ஓட்டை இந்துக்கள் ஓட்டாக மாற்ற வேண்டும். தமிழனாக இருந்தால் இவன் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டான், இந்துவாக வந்தால் பாஜகவுக்கு ஓட்டு போட்டுருவான். அதுதான் அமித்ஷாவுடைய பிளான், RSS சங்கிகளுடைய திட்டம். இந்த திட்டம் இப்பொழுது தமிழ்நாட்டில் பரீட்சித்து பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இதை எதிர்க்கக்கூடிய எந்த சக்திகளும் வலுவாக இல்லை.
இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எந்த சித்தாந்தங்களும் தமிழரிடம் இல்லை. தமிழன் திராவிடனாக மாறியிருக்கான். இப்போ திராவிடன் இந்துவாக மாறப்போகிறான். தமிழர் என்று தமிழ் குடி என்று யாரும் இல்லை. ஏன்? சீமான் சொல்லுவதைப் போல தமிழ் குடி பெருமை சாதியா பின்னோக்கி தள்ளு, சாதியா பின்னோக்கி தள்ளு, சாதி குலப்பெருமைகளை பேசி தாழ்த்தப்பட்ட மக்களை அடிமையாகவே வச்சிரு. இதுதான் சீமானுக்கு கொடுக்கப்பட்ட கொள்கை. இதை பாஜக தான் கொடுக்கிறது, குருமூர்த்தி தான் கொடுக்கிறார். பெரியார் மண்ணிலே மிக கேவலமாக சித்தரி திமுக பார்த்து கொண்டிருக்கும், அதிமுக கேட்காது. இப்படியான ஒரு நிலையை செயற்கையாக உருவாக்கினால் பாஜக வளர்ந்துவிடும், திமுக தேய்ந்துவிடும். இதுதான் சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திட்டம் நகல். இந்த திட்டத்தின்படி இப்பொழுது அடுத்ததாக பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் விஜயும் வந்து சேர்ந்து விட்டால் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் சீமான் செய்த அதே தமிழர் அடையாளம் பாஜக அடையாளமாக மாறி விட வாய்ப்பு இருக்கு. பாஜக மிக எளிதாக விஜயை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போய்விடும். பாஜகவுடைய கொள்கை வகுப்பாளர்கள் தான் விஜயினுடைய கொள்கை வகுப்பாளர்களாக அறியப்படுவார்கள். எதிர்த்து பேசுவதற்கு ஆளே இருக்காது, கட்சியே இருக்காது, ஆட்களே இருக்க மாட்டான். இருந்தாலும் பாஜகவை பார்த்து பம்மி கொள்ளுவான். பல ஆயிரம் கோடி சேர்க்க விட்டு விட்டது பாஜக. இந்த சாதி தலைவர்களெல்லாம் எந்த காலத்திலையும் பாஜகவை எதிர்த்து போராட மாட்டாங்க. போராடினால் களவாக வைத்திருக்கிற பல ஆயிரம் கோடிகளை பாஜக எடுத்துக்கொண்டு போய் விடுவான். அதனால்தான் ஜான் பாண்டியன் போன்றவர்கள், கிருஷ்ணசாமி போன்றவர்கள், திமுகவை போன்றவர்களெல்லாம் பாஜகவை பார்த்து அஞ்சி நடுங்குவதற்கு இதுதான் காரணம். தமிழர்கள் விழிப்படைய வேண்டும். விழிப்படைந்தால்தான் இந்த இனத்தை பாதுகாக்க முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.